நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்களோடு மீண்டும் ஒரு முறை ஏழாம் உலகம் நிகழ்ச்சியோடு சந்தித்திருக்கின்றோம். இந்த வாரமும் இலங்கையினுடைய அரசியல் நிலவரம் பற்றி பேச போகின்றோம். ஆரம்பத்தில் என்னுடைய பேச போகணும்னு பார்க்கின்ற போது மன்னார் காற்றாலை மின் உற்பத்தி திட்டம் இது ஒரு மிக பெரும் பேசுபொருளாக இப்போது மாறி இருக்கின்றது. மன்னார் காற்றாலை மின் உற்பத்தி திட்டம் இதிலே மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கும்போது தலைமன்னார், அதாவது நடுக்குடா தொடங்கி நரவழிக்குளம் என்று சொல்லப்படுகின்ற பகுதி வரையிலே இந்த மன்னாருடைய பல பகுதிகளில் இந்த காற்றாலை மின்கம், அதாவது காற்றாலை கோபுரங்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றது என்பது மிக மிக முக்கியமான விடயம். எனவே இது மன்னாரை மையமாக கொண்டுதான் இது காய் நகர்த்தப்படுகின்றது என்பதும் ஒரு மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. இன்னும் பல காற்றாலை மின் உற்பத்தி நிலையங்களை உருவாக்குவதற்கான வேலைப்பாடுகள் இடம்பெற்று வருகின்ற போதுதான் அதற்கு இப்போது கடுமையான எதிர்ப்பினை அங்கிருக்கின்ற மக்கள் மற்றும் மதகுருமாரோடு இணைந்து அந்த விடயத்தை இப்போது நடைமுறைப்படுத்தி வருகின்றார்கள். அதிலே தொடர்ச்சியாக 50 நாட்களுக்கு மேலாக இந்த எதிர்ப்பு போராட்டமானது தொடர்ச்சியாகவே முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற நிலையிலும் இன்று வரையிலே அதற்கு தீர்வு கிடைக்காமல் இருந்தது. ஓரிரு நாட்களுக்கு முன்னர் கூட பார்க்கின்ற போது இந்த விடயம் ஒரு மிக பெரும் தீவிர பேசுபொருளாக மாறியது. காரணம், காற்றாலை கோபுரங்களை இரவோடு இரவாக நள்ளிரவு 12 மணி அளவிலே மன்னாருக்குள்ளே கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகளை மேற்கொள்கின்ற போது அங்கே விரைந்து சென்ற மக்கள் மற்றும் அங்கிருக்கின்ற சமூக செயற்பாட்டாளர்கள், மதகுருமார் என்று எல்லோருமே அங்கு சென்று அதனை தடுப்பதற்கான ஏற்பாடுகளை மேற்கொண்டு தடுப்பதற்கு அமைதியான முறையிலே போராட்டங்களை மேற்கொள்கின்ற போது மக்களையும் மீறி அங்கே காற்றாலை மின் கோபுரங்கள் உள்ளே கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றது. அப்படி கொண்டு செல்லப்பட்ட அந்த காற்றாலை மின் கோபுரங்கள் இரண்டாவது உள்ளே கொண்டு வருகின்ற போது மக்கள் வழியை மறித்து போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். எனவே வழியை மறித்து போராட்டத்தில் ஈடுபட்ட போது கடுமையாக போலீசார் அங்கே நடந்து கொண்ட விடயமானது மிக மிக மோசமாக இருந்தது என்பதுதான் மிக முக்கியமான விடயம். ஊடகங்களை பார்க்கின்ற போது, சமூக வலைதளங்களை பார்க்கின்ற போது அங்கே மக்களை தள்ளி விடுகின்றார்கள், அதுவும் பெண்களை தள்ளி விடுகின்றார்கள். ஒரு மதகுருவை செந்தூக்காக கையிலும் காலிலும் பிடித்து தூக்கி சென்று எறிந்த காட்சிகள் எல்லாம் மிக மிக முக்கியம், அதாவது மிக மிக கவலையை ஏற்படுத்தியிருந்தது. அதுவும் மன்னாரை பொறுத்தவரையிலே மதகுருமார் முன்னிலைப்படுத்தப்படுவது வழமைதான். காரணம், அங்கே கத்தோலிக்க மதம் சார்ந்த மக்கள் அதிகமாக வாழுகின்ற பகுதியாக இருக்கின்றது. இதனால் மதகுருமார் எந்த செயற்பாட்டிலும் அவர்கள் முன்னிலையிலே நிற்பார்கள், அதன் பின்புலத்திலே மக்களும் செயற்படுவது வழமை. எனவே மதகுருமாரை தூக்கி எறிகின்ற போது மக்களும் பொறுத்து கொண்டிருக்க மாட்டார்கள். இதனால் அந்த இடத்திலே விரைந்து மக்களும் போலீசாருக்கு எதிர்ப்பு தெரிவித்தார்கள். போலீசார் அங்கிருந்த மக்கள் மீதும் சில தாக்குதல்களை நடத்தியதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. சிலர் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அங்கே செவ்வியிலே குறிப்பிட்ட போதும் அது மாத்திரமல்லாமல் பலர் காயமடைந்து மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருந்தார்கள். மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டவர்களையும் கைது செய்வதற்கு போலீசார் முயற்சித்திருக்கின்றார்கள் என்பதுதான் இந்த நிலைமை. இதற்கு முன்னர் இருந்த கோட்டாபய ராஜபக்ச அரசாங்கம், இதற்கு முன்னர் இருந்த மஹிந்த ராஜபக்ச அரசாங்கம், இப்படியான காலகட்டத்தில் இந்த நிலைமை நீடித்தது. நல்லாட்சி கால அரசாங்கம் என்று சொல்லப்படுகிற மைத்திரி காலத்திலும் இது நீடித்தது என்பது மிக முக்கியமான விடயம்.
மாற்று அரசாங்கம் என்று சொல்லிக் கொண்டு வந்த அனுரகுமார திசாநாயக்க காலத்திலும் இந்த விடயம் நீடிப்பது என்பது மக்கள் மிக பெரும் விசனத்தை, மக்கள் மத்தியிலே மிக பெரும் விசனத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது என்றால் மறுப்பதற்கில்லை. எனவே போலீசார் மீது இப்போது மக்கள் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றார்கள். கடும் போக்கோடு போலீசார் நடந்து கொண்டார்கள் என்ற அடிப்படையில் ஓரிரு வாரங்களுக்கு முன்னர் கூட கொழும்பிலே, அதுவும் மன்னாரிலிருந்து சென்ற மக்கள், மதகுருமார், சிவில் சமூக அமைப்புகள் என்று எல்லோருமே கொழும்புக்கு சென்றிருந்தார்கள். கொழும்பிலும் ஜனாதிபதி செயலகத்தின் முன்பாக போராட்டம் இடம்பெற்றிருந்தது. இதன் போதும் எங்களுக்கு தீர்வு வேண்டும் என்ற அடிப்படையில் அவர்கள் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்திருந்தார்கள் கடந்த 24ஆம் தேதி அளவிலே. அது மாத்திரமல்லாமல் இந்த விடயம் சார்ந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டிருந்தார், ஒரு மாதங்களுக்குள் இந்த விடயத்தை, அதாவது இந்த காற்றாலை மின் உற்பத்தி திட்டங்களை நாங்கள் ஒத்தி வைக்கின்றோம், எந்த விதமான ஒரு எந்த விதமான காற்றாலை கோபுரங்களும் உருவாக்கப்படாது, ஒரு மாத காலங்களுக்கு இந்த நடவடிக்கைகளை நாங்கள் பின்போடுகின்றோம், ஒத்தி வைக்கின்றோம், அதற்கிடையிலே மக்களோடு கலந்துரையாடி சரியான ஒரு திட்டத்திற்கு தீர்வுக்கு நாங்கள் வருவோம் என்பதை குறிப்பிட்டிருந்தார். ஆனால் அது தலைகீழாக மாறி மக்களினுடைய கருத்துக்களை மீறி, மக்களுடைய எண்ணங்களை, அதாவது மக்களுடைய எதிர்பார்ப்புகளை மீறி இந்த காற்றாலை மின் கோபுரங்கள் உருவாக்கப்படுகின்றது என்பதுதான் அங்கிருக்கின்ற மன்னார் வாழ் மக்கள் குறிப்பிடுகின்ற விடயமாக இருக்கின்றது. இதிலே மிக முக்கியமான விடயம், 2023ஆம் ஆண்டுக்கு முற்பட்ட காலங்களிலே இந்த பகுதியிலே காற்றாலை மின் கோபுரங்கள் இல்லை. குறிப்பாக மன்னாரனுடைய நரவழிக்குளம், வங்காலை போன்ற பகுதிகளெல்லாம் இப்போது காற்றாலை மின் கோபுரங்கள் உருவாக்கப்பட்டு விட்டது. எனவே இந்த பகுதிகளெல்லாம் அந்த காலகட்டங்களில் 2020க்கு முற்பட்ட காலங்களில் இந்த காற்றாலை கோபுரங்கள் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இதன் பின்னர் இது திடீரென பூதாகரம் அடைந்திருந்தது. குறிப்பாக இந்தியாவினுடைய அதானி குழுமம் இதிலே தலையிட்டிருந்ததாக சொல்லப்பட்டிருந்தது. இப்போது அவர்கள் வெளியேறிவிட்டதாக சொல்லப்பட்டாலும் இந்த காற்றாலை மின் உற்பத்தி நிலையம் அல்லது காற்றாலை மின் உற்பத்தி திட்டம் யாருடையது என்ற ஒரு கேள்வி மக்கள் மத்தியிலே தீவிர பேசுபொருளாக எழ ஆரம்பித்திருக்கின்றது. அதிலும் இந்த அரசாங்கம் குறிப்பிடுகின்ற விடயம், இந்த திட்டத்திற்கு நாங்கள் அனுமதி கொடுக்கவில்லை, இது எங்களுடைய காலத்து திட்டம் இல்லை என்பதுதான் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். குறிப்பாக ரணில் விக்ரமசிங்க காலத்திலோ அல்லது கோட்டாபய ராஜபக்ச காலத்திலோ ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டிருக்கின்றது என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயம். ஆனாலும் இந்த அரசாங்கத்தின் மீது மக்கள் முன்வைக்கின்ற குற்றச்சாட்டு என்னவென்று பார்க்கின்ற போது, அல்லது மக்கள் முன்வைக்கின்ற விமர்சனம் என்னவென்று பார்க்கின்ற போது, இந்த திட்டத்தை நாங்கள் இல்லாது செய்வோம். அதாவது மன்னாரிலே பிரச்சார கூட்டத்தின் போது அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாவதற்கு முன்னர் குறிப்பிட்டிருந்த விடயம், இந்த திட்டம், அதாவது மக்களுக்கு எதிரான எந்த திட்டமாக இருந்தாலும் நாங்கள் அதனை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்பதை குறிப்பிட்டிருந்தார். அந்த கால பகுதியில் மக்களிடம் இருந்த கோரிக்கை, இந்த காற்றாலை மின் உற்பத்தி நிலையத்தை இல்லாமல் செய்ய வேண்டும், இனிமேல் ஒரு காற்றாலை மின் கோபுரங்கள் உருவாக்கப்படக்கூடாது என்ற அடிப்படையிலே கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. அதோடு கனிய மணல் அகழ்வு, அதுவும் ஆஸ்திரேலியாவுடைய ஒரு நிறுவனம் இங்கே இல்மனைட் என்று சொல்லப்படுகின்ற கருமணல், அதாவது கனிய மணலை அகழ்வு செய்வதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு பல இடங்களிலே தோண்டுதல் பணிகளை மேற்கொண்டு விட்டார்கள். இதனால் மன்னார் தீபகற்பம், அதாவது மன்னார் தீவே மிக பெரும் ஆபத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயம். இதையெல்லாம் மக்கள் எதிர்த்து கோரிக்கை முன்வைத்த போதுதான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி ஆவதற்கு முன்னர் குறிப்பிட்டிருந்த விடயம், இந்த திட்டங்களை எல்லாம் நாங்கள் ரத்து செய்வோம், இல்லாது செய்வோம் என்று குறிப்பிட்டிருந்தார். ஆனால் இன்றளவும் அவர்களால் அதை செய்ய முடியவில்லை என்பதுதான் மக்கள் முன்வைக்கின்ற குற்றச்சாட்டு அல்லது இந்த அரசாங்கத்தின் மீது மக்கள் முன்வைக்கின்ற விமர்சனமாக இருக்கின்றது. எனவே கடற்தொழில் அமைச்சரும் குறிப்பிட்டு விட்டார், மன்னாருக்கு சென்று எங்களுக்கும் இந்த திட்டத்திற்கும் சம்பந்தம் இல்லை, ஏற்றுக்கொள்கிறோம், இந்த திட்டத்திற்கும் இந்த அரசாங்கத்திற்கும் சம்பந்தம் இல்லை, இந்த அரசாங்கம் இதிலே கையெழுத்திடவில்லை என்றாலும், இந்த ஜனாதிபதி கையெழுத்திடவில்லை என்றாலும், இவர்கள் அனுமதி கொடுக்கவில்லை என்றாலும், இவர்களுடைய தேர்தல் பிரச்சாரம், அதாவது இவர்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனம் என்று சொல்லப்படுகின்ற அந்த விடயத்திலே குறிப்பிடப்பட்டது, இந்த திட்டங்கள் அத்தனையும் ரத்து செய்யப்படும், மக்கள் ஏற்றுக்கொள்ளாத எந்த திட்டமும் ஏற்றுக்கொள்ளப்படாது, அவை அத்தனையுமே மக்களோடு கலந்து உரையாடப்பட்டு மக்களினுடைய கருத்தை கேட்டு தீர்மானம் எடுக்கப்படும் என்று சொல்லியிருந்தார்கள். ஆனால் நடந்தது ஏதோ தலைகீழாக மாறி இருக்கின்றது. எனவே மன்னாரிலே மக்கள் எதிர்ப்பையும் மீறி இந்த காற்றாலை மின் கோபுரங்கள் உள்ளே கொண்டு செல்லப்படுகின்றது. காற்றாலை கோபுரங்கள் என்பதுதான் மக்களினுடைய விமர்சனமாக இருக்கின்றது. ஏன் இந்த திட்டங்களை மக்கள் வேண்டாம் என்று சொல்கின்றார்கள் என்ற ஒரு கருத்து, அதாவது மக்கள் இதனை வேண்டாம் என்று சொல்வதற்கு காரணம் பல இருக்கின்றது. இந்த அதாவது வடக்கு கிழக்கை மையமாக கொண்டு ஏன் இந்த திட்டங்கள் நகர்த்தப்பட வேண்டும், அதுவும் காற்றாலை மின் உற்பத்தி திட்டங்களை உருவாக்குவதற்கு இலங்கை என்பது, குறிப்பாக இலங்கை என்பது தீவு நாடு, வடகிழ் பருவப்பெயர்ச்சி காற்றாக இருந்தாலும் தென்மேல் பருவப்பெயர்ச்சி காற்றாக இருந்தாலும், அதாவது சோழகம் வாடை என்று சொல்வார்கள், இந்த காற்றின் போதும் இந்த இலங்கையினுடைய எந்த கரையிலே கொண்டு வந்து இந்த மின்கோபுரங்களை அமைத்தாலும் சிறந்த முறையிலே அந்த மின்கோபுரங்கள் சுழலும், அத்தோடு அந்த காற்றை பயன்படுத்தி மின்சாரத்தை உற்பத்தி செய்ய முடியும். ஆனால் ஏன் மன்னார், இந்த தீவகங்கள், யாழ்ப்பாணத்தினுடைய தீவகம், இந்த பகுதிகளில் குறிவைக்கப்படுகின்ற ஒரு கேள்வி மக்கள் மத்தியிலே பல நாட்களாகவே எழுப்பப்பட்டு வருகின்றது என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயம். அத்தோடு இந்த இல்மனைட் என்று சொல்லப்படுகின்ற கனியமணல் இங்கு மாத்திரமல்ல, இதே பிரச்சனை அம்பாறையிலும் தொடர்ச்சியாகவே இருக்கின்றது. கனியமணல் அகழ்கின்றார்கள் என்று அங்கே போராட்டங்கள் இடம்பெறுகின்றது. ஆனால் இந்த போராட்டங்கள் ஏன் தென்னிலங்கையினுடைய, குறிப்பாக தென் மாகாணங்கள், மேல் மாகாணங்கள் போன்றவற்றில் இது ஏன் இன்னும் அது இந்த பிரச்சனை வந்ததில்லை, ஏன் வடக்கு கிழக்கிலே மாத்திரம் வருகின்றது என்பதுதான் இப்போது தமிழ் மக்களுடைய கேள்வியாக இருக்கின்றது. அதுவும் மன்னாரிலே காற்றாலை மின் உற்பத்தி நிலையம் வேண்டாம் என்று சொல்வதற்கு காரணம், குறிப்பாக அந்த இடத்திலே காற்றாலை மின் உற்பத்தி கம்பங்களான அல்லது கோபுரங்களானது மக்களினுடைய வீடுகளுக்கு அருகாமையிலே உருவாக்கப்பட்டிருக்கிறது. இது சுழல்கின்ற போது ஒரு சத்தம் அல்லது இரைச்சல் ஏற்படுகின்றது என்று மக்கள் குறிப்பிடுகின்றார்கள். அத்தோடு இதனால் தாவரங்கள் பாதிக்கப்படுகின்றது என்ற அடிப்படையில் மக்கள் குறிப்பிடுகின்றார்கள். அதிலும் இன்னும் ஒரு விடயத்தை முன்வைக்கின்றார்கள், கடல் தொழில் நடவடிக்கைகள் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. இது எந்த அளவுக்கு உறுதிப்படுத்தப்பட்டதோ இல்லையோ தெரியவில்லை, மாறாக மக்களினுடைய கருத்தை சொல்கின்றேன். அதாவது பலர் குறிப்பிடுகின்றார்கள், கணவாய் அதிகமாக கணவாய் அங்கே பிடிபடுகின்ற இடம் என்று பார்க்கின்ற போது மன்னாரினுடைய இந்த குடா பகுதி, குறிப்பாக மன்னார் தொடக்கம், மன்னாரினுடைய தலைமன்னார் தொடக்கம் முள்ளிக்குளம் வரையில் இருக்கின்ற பகுதிகளிலே அதிகளவான கணவாய் இங்கே பிடிபடுகின்ற பகுதிகள். எனவே அந்த பகுதிகளிலே இப்போது கணவாய் பிடிபடுவது குறைவு அல்லது கணவாய் தொழில் நடைபெறுவது குறைவு என்பதை குறிப்பிட்டிருக்கிறார்கள். இதற்கு காரணம் இந்த காற்றாலை மின் உற்பத்தி இந்த கோபுரங்கள் உருவாக்கப்பட்டிருப்பதுதான் ஒரு காரணம். அதிலிருந்து வருகின்ற இரைச்சல் அல்லது அதிலிருந்து வருகிற மின்காந்த அலைகள் தான் இதனை பாதிக்கின்ற அடிப்படையிலே அங்கே இருக்கின்ற மக்கள் குற்றம் சுமத்துகின்றார்கள். ஆனால் இது எந்த அளவுக்கு உறுதிப்படுத்தப்பட்டது என்று தெரியவில்லை. உறுதிப்படுத்தப்படாவிட்டாலும் மக்களினுடைய கருத்தாக இருக்கிறது. அதோடு இந்த கடல் தொழில் நடவடிக்கைகள் பெருமளவு மீன் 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 பிடிபடுவதெல்லாம் மிக மிக குறைவாகிவிட்டது இந்த காற்றாலை மின் உற்பத்தி நிலையங்கள் உருவாக்கப்பட்ட பின்னர் என்பதுதான் மக்களினுடைய விமர்சனம். அது மாத்திரமல்லாமல் வெப்ப காற்று அதிகம் உள்வாங்கப்படுகின்ற அடிப்படையிலும் அதிகாலையில் எழும்பி அந்த மின்கோபுரங்கள் இருக்கின்ற பகுதிகளுக்கு சென்றால் குருவிகள் எல்லாம் அடிபட்டு அங்கே இறந்து போகின்றது. எனவே சமூக ஆர்வலர்கள் இதற்கு கடுமையான எதிர்ப்பை தெரிவிக்கின்றார்கள். காரணம், மன்னாருடைய அந்த பகுதிகளிலே அதிகமாக வங்காலை சரணாலயம் இருக்கின்றது. அதோடு அந்த பகுதிகளெல்லாம் கண்டல் தாவரங்கள் அதிகம் காணப்படுகின்ற பகுதி. எனவே பறவைகள் அங்கே இடம் மாறி செல்கின்ற பகுதியாகவே அந்த மன்னார் பகுதி காணப்படுகிறது. எனவே இந்த மின்கோபுரங்கள் குறிப்பாக தலைமன்னார் தொடக்கம் நறுவிலிக்குளம் வரையிலே அமைக்கப்பட்டிருக்கின்றது, வங்காலை கடந்து அமைக்கப்பட்டிருக்கின்றது என்றால் அந்த பறவைகள் இடம்பெயர்ந்து செல்கின்ற பறவைகள் அதிலே அடிபட்டு இறந்து போகின்றது என்பதுதான் சமூக ஆர்வலர்களுடைய கருத்தாக இருக்கு. எனவே இந்த அரசாங்கம் இது சார்ந்து என்ன நடவடிக்கை எடுக்கும்? அதுவும் அருட்தந்தை மார்க்கஸ் அவர்கள் குறிப்பிடுகின்ற போது இந்த போலீஸ் மக்களை தாக்கிய போலீசார் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற அடிப்படையிலும் அதோடு இதை கடுமையாக கண்டிக்கின்றோம் என்பதையும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அங்கே ஆர்ப்பாட்டத்திலே அந்த போராட்டத்திலே ஈடுபட்டவர்கள் போலீசார் மீது சட்ட நடவடிக்கை எடுத்தே ஆக வேண்டும், போலீசார் தண்டிக்கப்பட வேண்டும் என்ற கருத்தை முன்வைக்கின்றார்கள் என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயம். பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த அரசாங்கம் எப்படியான விடயங்களை செய்ய போகின்றார்கள் என்பதை. அடுத்ததாக என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது தியாக தீபம் திலீபன் அவர்களுடைய 38ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வுகள் இந்த வருடம் மிகவும் உணர்வெழுச்சியோடு இடம்பெற்றிருந்தது. குறிப்பாக ஒரு கட்சி சார்ந்தவர்கள் கிழக்கு தொடக்கம், அதாவது அம்பாறை தொடக்கம் வடக்கு வரையிலே, அதாவது யாழ்ப்பாணம் வரையிலே ஊர்தி பவனியை செய்திருந்தார்கள். மக்கள் மத்தியிலே இந்த விடயம் சென்று சேர வேண்டும் என்று. அப்படி பல்வேறு தரப்பு, பல்வேறு கட்சிகளும் சிவில் சமூக அமைப்புகள், பொதுமக்கள் என்று எல்லோருமே உணர்வெழுச்சியோடு தியாக தீபம் திலீபன் அவர்களுடைய இந்த நினைவேந்தலை கடைபிடித்திருந்தார்கள். எந்த விதமான தடையும் ஏற்படவில்லை என்பது மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. எனவே அதிலும் கடல் தொழில் அமைச்சர் சந்திரசேகரம் அவர்கள் கூட அந்த நினைவேந்த அஞ்சலியிலே ஓரிரு நாட்களுக்கு முன்னர் கலந்து கொள்வதற்கு செல்கின்ற போது விரட்டி அடிக்கப்பட்டது கடும் விமர்சனத்தை ஏற்படுத்தியிருந்தது. காரணம், அரசு தரப்பு ஒரு அமைச்சர் அந்த இடத்துக்கு வருகின்றார் என்றால் சிங்கள மக்கள் மத்தியிலும் இது ஒரு சகிப்புத்தன்மையை ஏற்படுத்தும், எனவே அந்த இடத்திலே அவரை அஞ்சலி செலுத்த விட்டிருக்கலாம் என்று ஒரு தரப்பும், இன்னும் ஒரு தரப்பு அவர் இதய சுத்தியோடு வரவில்லை, வாக்குக்காக வருகின்றார் என்ற அடிப்படையில் இன்னும் ஒரு தரப்பும் என்று இந்த விடயத்திலே ஒரு கருத்து முரண்பாடு ஏற்பட்டிருந்தது. இறுதியாக அந்த நினைவஞ்சலியிலும் ஒரு மிக பெரும் முரண்பாடு ஏற்பட்டிருந்தது. குறிப்பாக ஒரு குழு அல்லது ஒருவர் ஒரு இந்த துண்டு பிரசுரங்களை அங்கே மக்கள் மத்தியிலே கொடுத்து வந்தாராம். குறிப்பாக ஒரு கட்சி மாத்திரம் இதனை முன்னின்று செய்கின்றார்கள், இந்த கட்சி எல்லோரையும் உள்வாங்கி, அதாவது தியாக தீபம் திலீபன் அவர்கள் ஒரு கட்சிக்கு சொந்தமானவர் அல்ல, இது ஒரு 100க்கு 100% உண்மையான கருத்து தான். அவர் எந்த ஒரு கட்சிக்கும் சார்ந்தவர் அல்ல, எந்த ஒரு கட்சியும் அவரை சொந்தம் கொண்டாடி உங்களுடைய அரசியல் லாபத்தை எடுத்துக்கொள்ள முடியாது. உணர்வு பூர்வமாக அவரை யாரேனும், நீங்கள் கட்சியாக இருக்கலாம், பொதுமகனாக இருக்கலாம், சிவில் சமூக அமைப்பாக இருக்கலாம், அவருடைய தியாகத்தை ஏற்றுக்கொண்டால் அவருக்கு உணர்வுபூர்வமாக அஞ்சலி செலுத்தலாம். ஆனால் அதிலே துண்டு பிரசுரத்தை கொடுக்கப்பட்ட விடயம் ஒரு கட்சி இதனை முன்னிலைப்படுத்த முடியாத என்ற அடிப்படையில் இருந்ததாகவும், இதனால் அந்த இடத்திலே மிக பெரும் குழப்ப நிலைகள் ஏற்பட்டிருக்கின்றது. அதனால் அங்கே வந்தவர் தாக்கப்படுவதற்கு எத்தனித்த போதும் அங்கிருந்த ஒரு சிலர் அவரை தடுத்து அவரை காப்பாற்றி அங்கே அவரை ஆட்டோவில் ஏற்றிவிட்ட விடயங்கள் எல்லாம் இடம்பெற்றிருக்கின்றன. எனவே இது ஒரு மிக பெரும் ஒரு பேசுபொருளாக மாறி வருகிறது. இன்று நேற்று மாத்திரமல்ல, இந்த விடயம் கிட்டத்தட்ட இந்த 2015க்கு பிற்பட்ட காலங்களிலே 2015 20 கால பகுதிகளும் இந்த விடயம் ஒரு அடிக்கடி விமர்சனத்திற்கு உள்ளாக்கப்படுகின்ற விடயமாக இருக்கின்றது. ஒரு சிறிது வருடங்களுக்கு முன்னர் கூட விடுதலை புலி உறுப்பினர்கள் அங்கே அஞ்சலி செலுத்துவதற்கும் அந்த இடத்திலே காவடி எடுப்பதற்கு முற்பட்ட போது அங்கிருந்து ஒரு சிலரால் குழப்பம் விளைவிக்கப்பட்டிருந்தது. நாங்கள் தான் முன்னுக்கு, நீங்கள் தான் பின்னுக்கு என்ற அடிப்படையில் ஒரு மிக பெரும் இழுபறி நிலை காணப்படுகிறது. எனவே இந்த நிலை மாற்றப்பட்டு தியாக தீபம் திலீபன் அவர்களுடைய இந்த உணர்வு பூர்வமான விடயம் எல்லோருக்கும் கடத்தப்பட வேண்டும். நான் ஒரு 5ஆம் ஆண்டு 6ஆம் ஆண்டு படிக்கின்ற காலப்பகுதியில் எங்களுடைய பாடசாலையிலே தியாக தீபம் திலீபன் அவர்களுக்கு சொல்லி ஒரு இடம் அமைக்கப்படும். அவருடைய அந்த 12 நாட்களும் அந்த இடம் அமைக்கப்பட்டு பாடசாலை கால நாட்களின் போது, அதாவது பாடசாலைக்கு நாங்கள் சென்று அந்த இடத்துல அஞ்சலி செலுத்தி விட்டு தான் வகுப்பறைகளுக்கு செல்வோம். எனவே இந்த விடயம் அந்த காலப்பகுதியில் எல்லோருக்கும் சென்றடைய வேண்டும் என்று கடத்தப்பட்ட விடயம். இது கட்சிகளோ அல்லது யாரும் அதை செய்யவில்லை என்பதுதான் மிக முக்கியமான விடயம். எனவே இப்போது ஒரு சிலர் அதனை முன்னிலைப்படுத்துவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற அடிப்படையிலே பல விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றது. எனவே சிறப்பான விடயங்களை செய்கின்றார்கள், இல்லை என்பதற்கில்லை. அது ஒரு கட்சியோ அல்லது வேறு யாராக இருந்தாலும் அவர்கள் செய்கின்றார்கள், அதனை நடைமுறைப்படுத்துவதற்கு முயற்சிக்கின்றார்கள். தடை இருந்த காலத்திலும் அவர்கள் தடையையும் மீறி இந்த விடயங்களை செய்தார்கள். உண்மையிலே பாராட்டுக்குரியதான். ஆனால் இனி வருகின்ற காலங்களிலே எல்லோரையும் இணைத்துக் கொண்டு ஒரு பொது கட்டமைப்பாக இவற்றை செய்கின்ற போது ஏற்றுக்கொள்ளலாம் என்பதுதான் இப்போது சமூக வலைதளங்களிலே முன்வைக்கப்படுகின்ற விடயமாக இருக்கின்றது. அடுத்ததாக மிக முக்கியமான விடயம் பார்க்கின்ற போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினுடைய இந்த ஐக்கிய நாடுகள் சபையுடைய பொதுச்சபையிலே ஆற்றிய உரையானது மிக மிக பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. தமிழ் ஆர்வலர்கள் அல்லது தமிழ் தேசியவாதிகளினால் கொஞ்சம் விமர்சனத்திற்குள்ளான உரையாகவும் அத்தோடு பலரால் பாராட்டப்படுகின்ற விடயமாகவும் இருக்கின்றது. என்ன விடயம் என்று பார்க்கின்றது, அனுரகுமார திசாநாயக்க ஒரு நாட்களுக்கு முன்னர் இந்த அமெரிக்காவுக்கான பயணத்தை மேற்கொண்டு அமெரிக்காவிலே இந்த ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பொதுச்சபையிலே உரையாற்றியிருந்தார். இந்த உரையின் போது நாங்கள் இந்த போதைப் பொருளுக்கு எதிராக போராட தயார், போராடி வருகின்றோம். எனவே இங்கே ஊழலற்ற நாடு, போதைப் பொருளற்ற நாடு, எனவே சிறந்த ஒரு நாட்டை உருவாக்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கிறார். இந்த விடயங்களை இலங்கைக்குள்ளே செயற்படுத்தி வருகின்றார்கள் என்பதை மறுப்பதற்கில்லை. அத்தோடு இந்த காசாவில் இடம்பெறுகின்ற யுத்தம் தொடர்பாகவும் பேசியிருக்கின்றார். இந்த பாலஸ்தீனத்தை தனிநாடு என்ற அங்கீகார நிலைக்கு கொண்டு வருதல் என்ற விடயத்தையும் பேசியிருக்கின்றார். இந்த விடயத்திலே தான் ஒரு சின்ன ஒரு விமர்சனம் எழுந்திருந்தது. காரணம், இலங்கையிலே தமிழர்கள் எங்களுக்கு உரிமை கிடைக்கவில்லை, நாங்கள் வஞ்சிக்கப்படுகின்றோம், தொடர்ந்து எங்களை மொழி ரீதியாக அடக்கினார்கள், பின்னர் இன ரீதியாக அடக்கினார்கள், பின்னர் தமிழர் என்று சொன்னாலே அடித்தார்கள். இப்படியான விடயங்களினால் தான் போராட்டம் தீவிரமடைந்து மிக பெரும் போராட்டமாக மாறி அது பின்னர் தனிநாடு என்ற அடிப்படையிலே கூட மிக பெரும் கோஷங்கள், அதாவது மிக பெரும் கட்சி ஒன்றினால் தனிநாடு என்ற ஒரு விடயம் முன்வைக்கப்பட்டு அந்த கட்சியும் மிக பெரும் வெற்றி பெற்றிருந்தது, தமிழர் விடுதலை கூட்டணி. எனவே இந்த பிரிவினை ஏற்பட்டதுக்கு காரணம் முன்னர் இருந்த அரசாங்கங்களும், முன்னர் இருந்த பிரதமர்களும், பின்னர் வந்த ஜனாதிபதிகளும் தான் இதற்கு காரணமாக இருந்தார்கள். எனவே இந்த விடயங்களை எல்லாம் கருத்தில் கொள்ளாமல், அதாவது இங்கிருக்கின்ற மக்களுக்கு இன்னும் தீர்வு கொடுக்கவில்லை, இன்னும் தமிழ் மக்கள் எதிர்பார்க்கின்ற, குறிப்பாக இங்கே காணாமலாக்கப்பட்டவர்களுக்கான நீதி வழங்கப்படவில்லை, இன்றும் அரசியல் கைதிகள் சிறையிலே இருக்கின்றார்கள், இன்றும் பயங்கரவாத தடை சட்டம் நடைமுறையிலே இருக்கின்றது. அதிலே அடிக்கடி பலர் கைது செய்யப்படாவிட்டாலும் சில ஊடகவியலாளர்கள் அழைக்கப்படுகின்றார்கள். அதுவும் ஒரு முன்னாள் போராளி ஒருவர் இன்று வரையிலே பயங்கரவாத தடை சட்டத்திலே கைது செய்யப்பட்டு சிறையிலே இருக்கின்றார். கிட்டத்தட்ட 30 வருடங்களுக்கு மேலாக பலர் பயங்கரவாத தடை சட்டத்திலே கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அத்தோடு இன்றும் காணி அபகரிப்பு இடம்பெற்று வருகின்றது, இன்றும் பல குடியேற்றங்கள் இடம்பெறுகின்றது. அத்தோடு பௌத்தம் என்ற ஒரு போர்வையிலே ஒரு சிலருடைய செயற்பாடுகள், பௌத்தம் என்ற போர்வையிலே தமிழ் மக்களுடைய காணிகள் பறிக்கப்படுகின்றது. வனவள திணைக்களம் தமிழ் மக்களுடைய காணிகள், அதுவும் விவசாயம் செய்த காணிகள், குறிப்பாக இந்த கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா போன்ற பகுதிகளில் எல்லாம் விவசாயம் செய்து வந்த காணிகளை எல்லாம் அவர்கள் அபகரித்துக் கொண்டு வனவள திணைக்களம் என்ற அடிப்படையிலே அங்கே எல்லையிட்டு இருக்கின்றார்கள். அத்தோடு இந்த இன்றும் தீர்க்கப்படாத பிரச்சனையாக மட்டக்களப்பிலே தொடர்ச்சியாகவே இடம்பெறுகின்ற மயிலத்தமடு போன்ற பகுதிகளில் இடம்பெறுகின்ற பிரச்சனைகள், இப்படியாக தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள் தீர்த்து வைக்கப்படவில்லை, தீர்த்து வைக்க முயற்சிக்கவும் இல்லை. அப்படி இருக்கின்ற போது தனிநாடாக பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்க நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்ற ஒரு கருத்தை தெரிவித்தது கொஞ்சம் விமர்சனத்திற்குள்ளாகி இருந்தது. இன்னும் ஒரு புறத்திலே இதை பாராட்டலாம், பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிக்க தயாராக இருக்கின்றோம் என்ற அந்த எண்ணப்பாட்டை பாராட்டலாம். காரணம், பாலஸ்தீனம் என்ற நாடு ஏற்கனவே அவர்கள் இந்த பிரித்தானியர்களால் இந்த இரண்டு நாடுகள் இஸ்ரேல் பாலஸ்தீனம் என்ற இரண்டு நாடுகள் உருவாக வேண்டும், அப்படி உருவாகி இரண்டு நாடுகளும் தனித்தனி நாடாக இருக்க வேண்டும் என்ற ஒரு திட்டம் கொண்டு வருகின்ற போது சில இஸ்லாமிய நாடுகளுடைய சொல் பேச்சை கேட்டு பாலஸ்தீனம் அதனை வேண்டாம் என்ற அடிப்படையிலும் அல்லது அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து எங்களுக்கு முழுமையான பாலஸ்தீனம் வேண்டும் என்ற அடிப்படையிலும் சில இஸ்லாமிய நாடுகளுடைய கருத்துக்கு செவிசாய்த்ததனால் இவ்வளவு பெரிய பிரச்சனை ஏற்பட்டு இன்றும் அங்கிருக்கின்ற மக்கள் கொன்றொழிக்கப்பட்டு வருகின்றார்கள். அதுவும் மிக மிக காட்டுமிராண்டித்தனமான செயற்பாடுகளை அந்த நாடு செய்து வருகின்றது இஸ்ரேல் என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயம். அந்த நாட்டினுடைய செயற்பாடுகளினால் ஒவ்வொரு நாளும் மக்கள் கொலை செய்யப்படுகின்றார்கள். 50,000க்கும் அதிகமான மக்கள் கொன்றொழிக்கப்பட்டு விட்டார்கள், இடங்களை விட்டு இடம்பெயர்ந்து விட்டார்கள். எனவே அந்த இடமே நரகமாக மாறி போய்விட்டது. அப்படி இருக்கின்ற போது பல நாடுகள் அதனை இப்போது இந்த ஐக்கிய நாடுகள் சபையிலே ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் பல நாடுகள் தனிநாடாக அதனை இப்போது அங்கீகரித்து வருகின்றார்கள். அவர்கள் குறிப்பிடுகின்ற விடயம், இந்த இஸ்ரேல் பாலஸ்தீனம் என்ற இரண்டு நாடுகள் உருவானால்தான் அங்கே அமைதி நிலவும், இரண்டு நாடுகளும் தனித்தனி நாடுகளாக வேண்டும் என்ற கருத்தை தான் முன்வைத்து வருகின்றார்கள். மிக முக்கியமான விடயம், இங்கிலாந்து, நோர்வே, இத்தாலி, அதே போன்று ஸ்பெயின், பிரான்ஸ் போன்ற பல நாடுகள் இப்போது இதனை தனிநாடாக அங்கீகரித்திருக்கின்றார்கள். இந்த பாலஸ்தீனத்தை தனிநாடாக தாங்கள் அங்கீகரிக்கின்றோம். இதற்கு காரணம், அது தனிநாடாக மாறினால்தான் அங்கே அமைதி நிலவ முடியும், எனவே அமைதியை நிலைநாட்ட முடியும் என்ற கருத்தை சொன்னது மாத்திரமல்லாமல் ஹமாஸ் அமைப்பு இதிலே தலையிடக்கூடாது, எங்களுடைய கருத்தை ஹமாஸ் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளக்கூடாது, ஹமாஸ் இதிலே தலையிடக்கூடாது என்றும் இந்த அரசியல் நடவடிக்கைகளில் ஈடுபடக்கூடாது என்றும் சுதந்திர பாலஸ்தீனம் உருவாக்கப்பட வேண்டும் என்பதிலும் அவர்கள் இப்போது முனைப்பான செயற்பாடுகளிலே அதனை தனிநாடாக அங்கீகரித்திருக்கின்றார்கள்.
இந்த உரையினை இந்த பொதுச்சபையிலே ஜனாதிபதி ஆற்றியிருப்பதும் தாங்களும் அதனை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கின்றோம் என்ற ஒரு எதிர்வு கூறலோடு இந்த விடயத்தை குறிப்பிட்டிருப்பதும் உண்மையிலே பாராட்டக்கூடியது என்ற அடிப்படையிலே கருத்துக்கள் நிலவ ஆரம்பித்திருக்கின்றது. அடுத்ததாக மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது இலங்கையிலே போதைப் பொருளுக்கு எதிரான போர் என்ற அடிப்படையில் இந்த அரசாங்கம் மிக தீவிரமான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கின்றது. அதிலும் கெசல் பத்ர பத்மேவிடம் இருந்து இப்போது மிக பெரும் தொகுதியான ஆயுதங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றது. அவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளே பல விடயங்கள் வெளிவந்திருக்கின்றது என்பதுதான் மிக முக்கியமான விடயம். அது மாத்திரமல்லாமல் சம்பத் மனம்பரி என்று சொல்லப்படுகின்ற முன்னாள் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவனுடைய கட்சியுடைய பிரதேச சபை உறுப்பினரிடமும் நடத்தப்பட்ட விசாரணைகளிலே பலதரப்பட்ட விடயங்கள் வெளிவந்திருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்ற போதுதான் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ அவரோடு தொடர்பிலே இருந்தார் என்ற அடிப்படையிலே பாராளுமன்றத்துக்குள்ளே வைத்து பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்திருக்கின்றார். ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோவுக்கும் சம்பத் மனம்பரிக்கும் இடையிலே நெருங்கிய தொடர்பு இருக்கின்றது. எனவே அவருடைய ஒருங்கிணைப்பு செயலாளராக கூட சம்பத் மனம்பரி செயற்பட்டிருக்கின்றார். எனவே இந்த பின்புலத்திலே அவர்களுடைய போதைப் பொருள் கடத்தல், பாதாள உலக குழு செயற்பாடுகளுடைய பின்புலத்திலே ராஜபக்சர்கள், அதாவது ராஜபக்சர்களுடைய கட்சி என்று சொல்லப்படுகின்ற ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன இருக்கின்றது, அதனுடைய பல உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள் என்ற அடிப்படையிலே இப்போது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதோடு இந்த சம்பத் மனம்பரியை 90 நாட்கள் தடுப்பு காவலில் வைத்து விசாரிக்கும்படி நீதிமன்றமும் உத்தரவு வழங்கி இருக்கின்றது. இதற்கு முன்னர் 7 நாட்கள் தடுத்து வைத்து விசாரிப்பதற்கு தான் அனுமதி வழங்கியிருந்தார்கள். இப்போது 90 நாட்கள் தடுத்து வைத்து விசாரிப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது. அத்தோடு பயங்கரவாத தடை சட்டத்திலே தடுத்து வைத்து விசாரிப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது. அத்தோடு இந்த சம்பத் மனம்பரியிடமிருந்து ஒரு தொகுதி ஆயுதங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றது. 500க்கும் அதிகமான தோட்டாக்கள், T56 ரக துப்பாக்கிகள் மற்றும் ராணுவ சீருடைகள் எல்லாம் மீட்கப்பட்டிருக்கிறது. இதே போன்ற ஒரு சம்பவம் தான் கெசல் பத்ர பத்மேவிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளிலே கெசல் பத்ர பத்மே இப்போதும் தலைமறைவாக இருக்கின்ற தன்னுடைய சகோதரர் என்று சொல்லப்படுகின்ற தருணிடம் அழைப்பை ஏற்படுத்தி இருக்கின்றாராம். அதுவும் போலீஸ் அதிகாரியுடைய தொலைபேசியை வாங்கி தருண் என்று சொல்லப்படுகின்ற துபாயிலே இருக்கின்ற அந்த நபருக்கு அழைப்பை ஏற்படுத்தி தன்னுடைய ஆயுதங்களை ஒலுகல என்று சொல்லப்படுகின்ற போலீஸ் அதிகாரியிடம் ஒப்படைக்கும்படி குறிப்பிட்டிருக்கிறார்கள். இதற்கிணங்க ஒலுகலவும் அந்த பாதாள உலக குழுவினுடைய தலைவர் என்று சொல்லப்படுகிற தருணோடு அழைப்பினை ஏற்படுத்தி பேசி இருக்கின்றார். இதற்கிணங்க ஆயுதங்கள் கையளிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக T56 ரக துப்பாக்கிகள், மைக்ரோ பிஸ்டல் மற்றும் ஒரு கை துப்பாக்கி மற்றும் 500க்கும் அதிகமான தோட்டாக்கள், அதோடு ராணுவ சீருடைகள், கை விலங்கு என்பன அவர்களிடமிருந்து கைப்பற்றப்பட்டிருப்பதாக, அதுவும் பேலியகொட மீன் சந்தைக்கு அருகிலே அவர்கள் அதனை கொண்டு வந்து மறைத்து வைத்து விட்டு அவர்கள் தப்பிச் சென்றிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அது சார்ந்தும் தீவிரமான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த போதைப் பொருளுக்கு எதிரான தீவிர நடவடிக்கைகளை இந்த அரசாங்கம், இந்த சட்டம் என்பது அவர்களுக்கு அந்த நடவடிக்கைக்கு எதிராக கடுமையாகவே இப்போது வேலை செய்து வருகின்றது என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயம். அத்தோடு பல அரசியல்வாதிகள் இதன் பின்புலத்தில் இருக்கின்றார்கள் என்பதும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் யார் யாரெல்லாம் சிக்கப் போகின்றார்கள் என்பதை. இது தொடர்பாக இன்னும் பல தகவல்களோடு சந்திக்கலாம், இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.